நமக்கு வந்து தென் மாவட்ட வாக்குகள், மிக குறிப்பாக சமூக ரீதியான வாக்குகள் வரணும் அப்படின்னா ஓபிஎஸ் வரணும். திமுகவில் இருக்கிறவங்களுக்கே பெரிய ஏற்பு இல்லை, ஓபிஎஸ் ஏற்காதீங்க. என்ன சொல்றோம்னா திமுக சார்பாக பேசுகிற பல பேரே வந்து ஓபிஎஸ் ஏற்க வேண்டாம், அவர் வந்து சொந்த கட்சிக்கு துரோகம் செய்தவர் அப்படிலாம் பேசுறாங்க. காவி வேட்டி கட்டிட்டுலாம் ஒரு தடவை போனார். போய் அவர் எல்லாத்துக்குமே ரெடியாக இருந்தார். அவர் ரொம்ப நம்பினார் மோடி. நீங்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு விசுவாசியாக இருந்த மாதிரி நான் மோடிக்கும் விசுவாசியாக இருக்கிறதுக்கு தயாராக இருக்கேன்.
அவரு தான் தன்னை மட்டுமே அவர் நினைக்கிறதுனால ஓபிஎஸ் அங்கே போய் ஒரு சின்ன குட்டி அணி, இப்போ இன்னைக்கு வைகோ இருக்கிறாரு, கமலஹாசன் இருக்கிறார், அந்த மாதிரி உருவெடுப்பாரா? Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம். சார், நேற்று ஓபிஎஸ் அவர்களை 2 முறை முதல்வரை சந்திச்சிருக்கார். ஒன்று வந்து ஒரு திட்டமிடப்படாத ஒரு சந்திப்பாக தெரிகிறது, வாக்கிங் போனதாகவும் இல்லை அங்கே தான் ஏதாவது திட்டமிட்டாங்களா அப்படின்னு தெரியல. இந்த சந்திப்பின் வழியாகவும் அதற்கு பிறகு வெளியில் வந்ததுக்கப்புறம் அவருடைய நேர்காணல்லையும் அவர் ஒரு திமுக சார்பு எடுக்கிறாருன்னு தெரியுது. இது வந்து ஒரு பிஜேபிக்கு அதிருப்தியாக மைனஸாக இருக்குமா, திமுகவுக்கு அட்வான்டேஜாக இருக்குமா, இல்லை ஓபிஎஸ் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
முதல்ல நீங்கள் வந்து இந்த ரெண்டு சந்திப்பில் ஒன்று எதிர்பாராத நிகழ்வாக இருக்கலாம். நான் அதிலே வந்து மாறுபடுறேன். அரசியல் எதிர்பாராத நிகழ்வுகள் எதுவுமே கிடையாது. கோயின்சிடென்ஸுங்கிறது பாலிடிக்ஸ்ல இல்லைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் சில நேரங்களில் சில தலைவர்கள் சில திருமணங்களுக்கு போவாங்க, அங்கேயே கூட சில கூட்டணிகள்லாம் நடந்திருக்கும். ரொம்ப நாளாக வந்து பேசாமல் இருப்பாங்க, அதில் வந்து ஒரு உடன்படிக்கை ஏற்படும். இப்படிலாம் நம்ம நிறைய அரசியலை பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ஏன்னா முதலமைச்சர் போகிற ஒரு ஏதோ ஒரு காமன் மேன், நீங்களும் நானும் வாக்கிங் போகிறோம், காலைல திடீர்னு ஓபிஎஸ் வந்துட்டாருன்னா கூட சரி ஓபிஎஸ் நீ வந்திருக்காருன்னு பார்க்கலாம். முதலமைச்சர் பிரத்யேகமாக எந்த நேரத்தில் செல்வார், எங்கே போவார்? இன்னொன்று ஓபிஎஸ் அவர்கள் வந்து டெய்லி வாக்கிங் போகிறவராக எனக்கு தெரியல. அவர் வந்து
இதுக்கு பிறகு டிடிவி அவர்களே அப்படி தான் வாக்கிங்ல சந்திச்சதா சொன்னார்.
ஆமாம், அவர் இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வச்சிருக்காரு போல இருக்கு. ஸோ ஏன்னா எனக்கு தெரிந்தவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் அவர்களுக்கு ஓபிஎஸ் நம்ம பக்கம் வர்றார், இல்லை வந்து அவர் உங்களை சந்திக்க விரும்புகிறார் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கும். அதற்கு முதலமைச்சர் வந்து உடனடியாக அதை வந்து நம்பியிருப்பாராங்கிறது பெரிய கேள்வி. ஏன்னா காலம் காலமாக நீங்கள் அதிமுக முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் டக்குன்னு வந்து என்ன போய் சந்திக்கிறார்னா நம்புறபடியா இல்லையேன்னு சொல்லியிருப்பார். இல்லைங்க உங்களை சந்திக்க விரும்புகிறார், உங்களை இல்லத்தில் சந்திக்க விரும்புகிறார்னா அப்போ அதற்கு முன்னாடி ஒரு சந்திப்பை முதல்ல எனக்கு நிகழ்த்தி காட்டுங்க, இது முதல்ல நடக்குமா நடக்காது நான் அப்புறம் நம்புறேன்.
அவருடைய வாயிலிருந்தே ஒரு வார்த்தையை
ஆமாம் ஆமாம், முதல்ல நான் என்ன எனக்கு நம்பிக்கை இல்லை நீங்கள் சொல்றது. திடீர்னு வந்து ஓபிஎஸ் வருவார், அது முதலமைச்சராக இருந்தவர் காலம் காலமாக திமுக எதிர்த்து அதிமுக இருந்து வருவாருங்கிறது நம்புற மாதிரி இல்லை. நீங்கள் முதல்ல எனக்கு ஒரு சாம்பிள் ஏதாவது காமிங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு செய்கை தான் காலையில் சந்திச்சது அப்படின்னு பார்க்குறேன். ஸோ அதற்கு பிறகு அவர் சாயந்தரம் போய் சந்திச்சிட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. முதல்ல ஓபிஎஸ் முதல்ல ஏன் முதலமைச்சர் சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, அவருக்கு கதவுகள் அடைக்கப்படுகிறது. அவருடைய வார்த்தையில் சொன்ன கதவுகள் அடைக்கப்படுகிறது.
பிரதமர் அவர்கள் வரும் பொழுது உங்களை சந்திப்பது என் பாக்கியமாக கருதுகிறேன்ங்கிற அளவுக்கு கடிதம் எழுதுறார். நீங்க வந்து எங்களுக்கு எங்க அப்பாயின்மெண்ட் கொடுங்க அப்படின்லாம் இல்லை, பாக்கியமாக கருதுறேங்க, எங்கேயாவது கொடுங்க. ஒன்று நீங்கள் வந்து தூத்துக்குடியிலையோ இல்லை திருச்சியிலையோ இல்லை அரியலூர்லையோ எங்கேயாவது ஒரு இடத்துல நான் உங்களை சந்திக்கணும் அப்படிங்கிற அளவிற்கு அவர் இறங்கி போகின்றார்.
வரவேற்புக்கோ வழி அனுப்புக்கோ கொடுங்க.
வழியில் எங்கேயோ நீங்கள் இப்போ இதற்கு முன்னாடி இபிஎஸும் ஓபிஎஸும் வந்து பிரிந்திருந்த காலத்தில் கூட வரவேற்கும் பொழுது ஒருத்தர் மலர் கொத்து கொடுத்ததும் போகும்பொழுது ரோஜாப்பூ கொடுத்த காட்சிகள்லாம் பார்த்துருக்கோம். அட்லீஸ்ட் அந்த மாதிரியாவது ஒன்று கொடுங்க அப்படின்னு எதிர்பார்த்தார். பட் அது நடக்கல. இவர் வந்து இப்போ என்டிஏ கூட்டணியில் இருக்கோமா இல்லையாங்கிற ஒரு பெரிய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒரு சில தொலைக்காட்சி பேட்டிகளை சொல்லும்பொழுது காலம் கடந்து விட்டது, இனிமேல் நான் சேர்க்கறதுக்கு ரெடியா இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறார். ஆனால் இன்னொரு இடத்துல என்ன சொல்றாரு, நாங்களும் பாஜகவும் கூட்டணியில் இருக்கோம், பாஜக அவங்க உங்களோட கூட்டணியில் இருக்காங்கன்னு வித்தியாசமான ஒன்று சொல்றாரு. அப்போ கூட்டணியில் இருக்கேனா இல்லையா அப்படிங்கிறத
அதை கூட டிடிவிக்கு தான் சொன்னதா எனக்கு நினைவு.
இல்லை ரெண்டு சொன்னார். ஒன்று, ஓபிஎஸ் குறித்து பேசும்போது காலம் கடந்து விட்டது, டிடிவி குறித்து பேசும்போது காலம் பதில் சொல்லும், ரெண்டு சொல்றார்.
கடந்து விட்டதுங்க. பதில் சொல்லு.
மேபி அவருக்கு என்னன்னா, இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, டிடிவி ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து ஒரு காலத்தை சொல்லிட்டு இருந்தார் அதிமுகவை மீட்பதற்கு அமமுகன்னு சொன்னா கூட இன்னைக்கு அமமுகங்கிற தனி என்டைட்டி, இது ஒரு தனி ஆர்கனைசேஷன்.
தனி பயணம்.
அப்படி இருக்கும் பொழுது அவர் மறுபடியும் இந்த கிளைம் வர மாட்டார். அவர் எனக்கு வழக்கெல்லாம் போடல, ரெட்டையில என்கிட்ட கூட வழக்கெல்லாம் போடல. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்கல. ஒருவேளை டிடிவி மாதிரி அவரும் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நான் வந்து ஒரு எம்ஜிஆர் அதிமுக ஏதோ ஒரு பேரில் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா மேபி எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் இல்லாமல் இருந்திருக்கும். சரி, டிடிவி மாதிரி, ஏன்னா அவருக்கு ரெண்டு விஷயம் உறுதியாயிடும். ஒன்று, நீங்க மறுபடியும் வந்து கிளைம் பண்ண மாட்டீங்க ரெட்டலை என்னோட, ஏன்னா நானே தனி கட்சி ஆரம்பிச்சிட்டேன். உடனே என்ன பண்ணுவார் அவர், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்பதுரைட்ட சொல்லுவார், நீங்க வந்து அந்த வழக்கை குவாஷ் பண்ணுங்க, ஒரு குவாஷ் போடுங்க, ஏன்னா அவர் ஓபிஎஸ் வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறது. ஸோ அதில் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருங்கிறதுனால கட்சி ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. நான் கட்சியில் ஆரம்பிக்க மாட்டேன்.
இதை கூட இந்த பேச்சுவார்த்தை, நீங்க சொல்கிற இந்த பேச்சுவார்த்தை கூட இப்போ இந்த திமுகவை எதிர்ப்பு அப்படின்ற ஓரணிக்கு வரும்போது அதை நிகழ்த்தி இருக்கலாம் இல்லையா? அதுக்கு கூட எடப்பாடி தயாராக இல்லைன்னு தான் நமக்கு தெரியும்.
இல்லைங்க, அதான் சொல்றேன். எடப்பாடி எதற்கு தயாராக இருந்திருப்பார்னா, நீங்க தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா தயாராக இருந்திருப்பேன். நீங்க மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றீங்கன்னா, உள்ள வர்றேன், எனக்கு பொறுப்பு கொடுங்க, நான் முதலமைச்சருங்கிற கேண்டிடேட் இல்லையே தவிர எனக்கு பழையபடி பொறுப்பு கொடுங்கிற அளவுக்கு கிளைம் பண்றாரு. ஸோ இன்னுமே வழக்கு இன்னைக்கு கூட பார்க்குறோம். இன்னைக்கு வந்து அந்த உரிமையல் வழக்கில் வந்து நீங்க எப்படி தேர்வானீங்கிறது சொல்லப்படவில்லை அப்படிங்கிறனால தள்ளுபடி செய்யறோம்னு சொல்லி, அப்போ இன்னுமே ரெட்டலை குறித்த டேஞ்சர் இருந்துகிட்டே இருக்கு. அது சிவில் கோர்ட்ல இருந்தது, சிவில் கோர்ட்ல கேசஸ் பல வருடங்கள் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் நான் மறுபடியும் மறுபடியும் இந்த சிக்கலுக்குள்ள போக விரும்பல, ரெட்டலை எனக்கு தான், அதிமுக கட்சி எனக்கு தான் அப்படிங்கிற உறுதித்தன்மை எனக்கு வேணும். அப்ப அமமுக மாதிரி நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த சிக்கல் இல்லை. ஆனா ஓபிஎஸ் தனியாக கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி காட்சிகள் எதுவுமே இல்லை. மாநாடு நடத்துறேங்கிறாரு, ஆனா கட்சி ஆரம்பிக்க மாட்டார். அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அப்ப நீங்க வேண்டாம், கட்சிக்குள்ள மறுபடியும் வந்து கிளைம் வைக்க போறீங்க அப்படின்னா நீங்க வேண்டவே வேண்டாம், நான் வந்து கஷ்டப்பட்டு ஒரு சட்ட போராட்டம் நடத்திருக்கேன், பொதுக்குழு கூட்டிருக்கேன், இவ்வளவு விஷயங்கள் செய்த பிறகு வேண்டாம் அப்படின்னு. அப்ப அடுத்ததாக ஓபிஎஸ்க்கான சான்சஸ் என்ன கேட்டீங்கன்னா, இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கிற பாஜக மூலியமாக நம்ம உள்ள போகலாம் அப்படிங்கிறது. அது யாருன்னு நயினார் நாகேந்திரன் அவரால் முடியாது. ஒன்னு மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ பேசி இதை சரி செஞ்சு கொடுப்பாங்களா?
நீங்க முதல் முதலாக அமித்ஷாவை போய் எடப்பாடி பழனிசாமி பார்க்கும் பொழுது, பேசும் பொழுதே இதெல்லாம் பேசப்பட்டது. எவ்வளோ சீட்ஸ் கொடுப்பாங்க, அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, இன்டர்னல் விஷயத்துக்குள்ள நான் வர்றதுக்கு தயாராக இல்லை, நீங்கள் வந்து வரக்கூடாது, நீங்கள் ஓபிஎஸ் விஷயத்துலையோ இல்லை தினகரன் விஷயத்துலையோ சசிகலா விஷயத்துல நான் எடுக்கிறதா முடிவு, அதற்கெல்லாம் நீங்கள் ஓகேனா தான் இந்த கூட்டணிக்கே நான் ஒத்துக்குவேங்கிறதெல்லாம் சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப இன்டர்னல் பாலிடிக்ஸ்குள்ள வரமாட்டேன். ஆனால் பாஜக இருக்கிற சில பேருக்கு என்ன ஆசை இருக்குன்னா, நமக்கு வந்து தென் மாவட்ட வாக்குகள், மிக குறிப்பாக சமூக ரீதியான வாக்குகள் வரணும் அப்படின்னா ஓபிஎஸ் வரணும், டிடிவி வரணும், தினகரன் வரணும்.
வரணும்.
இவங்க ஒருவேளை வந்திருந்தாலும் 2027 நம்ம ஜெயிச்சிருக்கலாம். நமக்கான பெர்சன்டேஜ் டிஃபரன்ஸ்ங்கிறது 3% தான். இவங்க வந்திருந்தா அப்பயே ஜெயிச்சிருக்கலாம்னு இன்னைக்குமே பாஜக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வாய்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. பட் ஆனால் எடப்பாடி பழனிசாமி இல்லை இல்லைங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நாங்கள் வந்து நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதுதான் என்னுடைய கட்சியோட முடிவு அப்படிங்கிற தெளிவுபடுத்தினார். ஸோ அதனால நீங்க மோடி அவர்கள் வந்திருந்தால் கூட இதை சமரசம் செய்து வைக்க முடியுமா அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு அது வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதிருப்தி தான், நீங்க வந்து அதுக்காக கட்சி கூட்டணிலாம் வெளியே போக மாட்டார், அது தேவையில்லாத அதிருப்தி எதுக்கு எடுக்கணும்? அப்போ அந்த லைன் க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்போ நீங்க இன்னொன்று என்ன பண்றாரு, ஓகே நான் வந்து பிஎம்ஓக்கு டேரக்டா லெட்டர் எழுதுறேன், அந்த லெட்டர் நான் ப்ரெஸ்ஸுக்கும் ரிலீஸ் பண்றேன். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அவர் என்ன பார்க்குறாரு, நீங்க இப்போ நயினார் கூட சொன்னார் நேற்று, என்கிட்ட கூட கேட்டோம் நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் டேரக்டா மோடிகிட்ட பேசுறேன், அவர் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா நான் வந்து டோர் க்ளோஸ் நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பண்றாரு. முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு திரும்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லும் பொழுது என்டிஏ யார் போனாலும் அவங்க வந்து வீணாதான் இருக்கிறாங்க, பாஜக கூட்டணியில் இப்போதான் திடீர்னு ஞான உதயம் அவருக்கு வந்த மாதிரி பண்ருட்டியார் பேசுறாருன்னு பார்க்கிறோம். அப்போ நம்ம வெளியே வரணும். வெளியே வந்த பிறகு எங்களுக்கான ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா விஜய் கூட நாங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு செய்திகள்லாம் ஓடுது. எல்லா விவாதங்களும் விஜய் கூட ஓபிஎஸ் போறார், விஜய் கூட ஓபிஎஸ் போறார் அப்படிங்கிறதோட ஒரு செய்திகள் போயிட்டே இருக்கு. விஜய் இந்த ஆஃபரை எடுத்துக்கிறாரா எடுத்துக்கலையா அப்படிங்கிற அடுத்த கேள்வியை நோக்கி நகருது.
அடுத்து இப்போ அவருடைய மகன் ரவீந்தர் உட்பட திரு பண்ருட்டி பல நேர்காணல்களில் இந்த ஸ்ட்ராட்டஜி நோக்கி தான் இப்போ நீங்கள் சொல்கிற அதுவும் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
எனக்கு ஆமா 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 சொல்றாங்க.
அதுக்கு சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அது சாத்தியம் இல்லாத காரணத்தினால்தான் நேத்து வந்து இந்த வாக்கிங்ல பார்த்ததும் சாயந்தரம் வீட்டில் பார்த்ததும் நினைக்கிறேன். விஜய் தரப்புல ஏன் வந்து ஓகே சொல்லலைன்னு நான் நம்புறேன்னா, இன்னைக்கு வரைக்கும் விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து விடும், டிசம்பர் மாதத்திற்கு பிறகு ஜனவரியில் உடைஞ்சிரும். எடப்பாடி பழனிசாமி பழையபடி நம்மகிட்ட வருவார். நம்மகிட்ட வருவார்னா எகைன் சபார்டினேட்டா வரமாட்டாரு, நம்ம சபார்டினேட்டா கூட போகலாம். முன்னாடி சபார்டினேட்டா அவர் வருவார்னு ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ சபார்டினேட்டா நம்ம போகலாம். அதிமுக தவெக கூட்டணிங்கிறது ஜனவரியில் அமைஞ்சிரும் அப்படின்னு இன்றும் விஜய் நம்புகிறார்.
ஓ ம்
அப்ப நீங்க எடப்பாடி வருவாருன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது நீங்க ஓபிஎஸ் கொண்டு வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா அவர் எப்படி சரியா வரும்? அப்போ அவருக்கு விஜய்க்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும்.
ம் ம் ஓ
ஓபிஎஸ் வந்தா நம்ம ஏத்துக்கலாமா வேண்டாமா? ஏன்னா அவர் இன்னும் அந்த குழப்பத்துல இருக்கார். இல்ல அந்த குழப்பத்துல தெளிவாகி கண்டிப்பா இந்த கூட்டணி உடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், இந்த கூட்டணி உடையாதுங்க. திருமாவளவன் அவர்களுக்கு முதல் முதலாக பதில் சொன்னார். அது திருமாவளவனுக்கான பதில் மட்டுமல்ல, விஜய்க்கான பதிலும் தான். அவர் ஒவ்வொரு இடத்துலையும் யாருக்கு பதில் சொல்றாரோ பேரை மட்டும் மாத்திடுறாரு. அமித்ஷா அவர்களுக்கு ஒரு பதில் சொல்லும் போது ஸ்டாலின் அவர்களே யூஸ் பண்ணிக்கிறார்.
யூஸ் பண்ணிட்டாரு.
ஆமா.
விஜய்க்கு பதில் சொல்லும் போது திருமாவளவன் யோசிக்கிறேன். நீங்க வந்தா இந்த கூட்டணிக்கு வாங்க, என்டிஏங்கிற கூட்டணிக்கு நாம் தமிழராக இருக்கலாம், இல்லை தமிழக வெற்றி கழகமாக இருக்கலாம், லைக் விசிகவா இருக்கலாம், கம்யூனிஸ்டா இருக்கலாம், யாரா இருந்தாலும் இந்த கூட்டணிக்கு நீங்க வாங்கலே தவிர நான் அந்த உடச்சிட்டு வர கதைகள்லாம் நடக்காது அப்படிங்கிற சொல்லிட்டார். பட் விஜய் ஸ்டில் நம்புறார். விஜய் நம்புற காரணத்தினால ஓபிஎஸ் இப்போ எடுத்துக்கலாம்.
நம்புறாருன்னா அவரை சுற்றி இருக்கக்கூடிய வியூகர்கள் சொல்றாங்க.
வியூக வகுப்பாளர்கள் சொல்றாங்க, ஆமாங்க இது நடந்துரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து ஒரு வேற வேற மாதிரி ஏமாத்திட்டு இருக்காங்க, இதுவும் ஏமாத்துறாங்க, அதை அவர் நம்புறார்.
அப்படிதான் நம்புறாரு.
ஸோ அதனால அவர் வந்து ஓபிஎஸ் நம்ம இப்போக்கி போக வேண்டாம். அப்போ ஓபிஎஸ்க்கான ஆப்ஷன்ஸ் என்ன? நம்ம தனிக்கட்சி தொடங்கினா கூட நம்ம யார் கூட போக முடியும் அப்படின்னு ஒரு பல கேள்விகள்லாம் வருது. ஏன்னா அவருக்கு கிளைம் இனிமேலும் அவர் நிறைய யோசிக்கிறாரு, நிறைய பேர் சட்ட வல்லுநர்கள்லாம் பேசுறாரு. ரெட்டலைக்கான வாய்ப்புகள் இனி குறைவு. நீங்க ஏன்னா அதிமுக எதிர்த்து நின்றுட்டீங்க, ரெட்டலை எதிர்த்து நின்றுட்டீங்க, பலாப்பழத்தை நிற்கும் போது அதிமுக எதிர்த்து நின்றுட்டீங்க.
அதிமுக
நீங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் வரும்பொழுது நீங்க வந்து அதிமுக எதிர்த்தே வாக்களிச்சிட்டீங்க, எல்லாமே நடந்துருச்சு.
ரெட்டலைக்கு எதிராக
இனிமேலும் ரெட்டலைக்கான கிளைம் நீங்க வச்சுட்டே இருக்க முடியாது, இது சட்ட போராட்டம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ நீங்க இதோட க்ளோஸ் பண்ணிருங்க அப்படின்னா, அப்போ எனக்கு நான் தொடர்ச்சியாக இந்த அரசியல் களத்தில் இருக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஆப்ஷன்னா அது நான் போய் திமுக,
இதனுடைய இறுதி வாய்ப்பாக நீங்க இதுதான் லாஸ்ட் சான்ஸ் அப்படின்னு
அவ்வளவுதாங்க. இந்த இறுதி வாய்ப்பு கூட எவ்வளவு தூரம், ஏன்னா நேற்று நான் பார்த்த வரைக்கும் திமுகவில் இருக்கிறவங்களுக்கே பெரிய ஏற்பு இல்லை. ஓபிஎஸ் ஏற்காதீங்க. என்ன சொல்றேன்னா திமுக சார்பாக பேசுற பல பேரே வந்து ஓபிஎஸ் ஏற்க வேண்டாம், அவர் வந்து சொந்த கட்சிக்கு துரோகம் செய்தவர் அப்படிலாம் பேசுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னொன்று, ஓபிஎஸ் கொண்டு வரப்போற சமுதாய வாக்கள் பெரிய வாக்கள்லாம் இல்லை, ஏன் திமுக இல்லாத வாக்குகளா, இவர் என்ன புதுசாக கொண்டு வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை
இல்லை. இந்த வார்த்தைகள் இப்போ நானும் கூட அதை கேள்விப்பட்டேன். சொந்த கட்சிக்கு துரோகம் செய்தார் அப்படின்ற மாதிரியான அவரை வந்து ஒரு கார்னர் பண்றாங்க.
சொல்றாங்க. ஆமா ஆமா
ஆனால் அவர் வந்து ஜெயலலிதா என்ன கொடுத்தாங்களோ, இப்போ பரப்பன அக்ரஹாரத்துக்கு போகும்போது சசிகலா என்ன பொறுப்புகள் கொடுத்தாங்களோ அதைத்தான் அவர் பின்பற்றிட்டு வந்தார்.
ஆமா.
ஆனால் ஸோ கொடுத்த பொறுப்பு கொடுத்தவங்களுக்கு உண்மையிலே அவர்கள் பொறுப்பை, அதை துரோகன்ற வார்த்தை பயன்படுத்த முடியாது. அவர்களுடைய அதிகாரத்தை அவர்களை ஒதுக்கி வச்சவர் எடப்பாடி தானே. அப்படி இருக்கும் பொழுது இந்த வகையில ஓபிஎஸ் எங்க ரொம்ப பலகீனமானார்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அதாவது நான் சொன்ன வார்த்தை திமுக சார்பாக சொல்ற வார்த்தை, நம்ம வார்த்தை இல்லை. திமுகல சில பேர் அவர் வந்து துரோகம் செய்தார். நான் உண்மையிலே சொல்றேன். நான் இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக ஜெயலலிதா அவருடைய ஸ்பீச் ஒன்று கேட்டேன். அதில் வந்து அவர் சொல்றாரு, வரலாற்று முழுவதும் தேடி பார்க்கின்றேன், அரசியல்ல தனக்கு கொடுக்கப்பட்ட பதவியை மறுபடி கொடுத்தவர் யாருமே கிடையாது. மன்னர் காலத்துக்கு கூட நான் போயிட்டேன், மன்னர் காலத்துல கூட நடந்தது கிடையாது.
அவங்க தனியா உருவாயிருவாங்க.
அரசியல் வரலாற்றை கடந்தது.
இன்னொரு
இது வந்து நடந்தது ஒரே ஒரு இடம், ராமாயணம் மட்டும்தான். பரதர் மட்டும்தான் தனக்கு கொடுக்கப்பட்ட அரச பொறுப்பை மறுபடியும் ராமர்கிட்ட கொடுத்தாரு.
பரதம்
அதற்கு நிகரானவர் சகோதரர் ஓபிஎஸ்னு பேசுறாங்க. ஸோ அதுல வந்து மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அவர் வந்து உண்மையிலே விசுவாசியா தான் இருந்தாரு. அதனாலதான் வந்து அவர் கூட வச்சுக்கிட்டாங்க. அவர் பலகீனப்பட்டு போன இடம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, தர்ம யுத்தம் போது அவருக்கு பெரிய ரைஸ் இருந்துச்சு. நான் தர்ம யுத்தம் முடிந்து அவர் பின்னாடி நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. கொஞ்சம் பேர் தான் போனாங்க. அந்த கொஞ்சம் பேர் போனவங்களே கொஞ்சம் நாளாக நாளாக இவர் பின்னாடி வந்தது ரொம்ப தப்பு, இவர் அவருடைய குடும்பம் அவருடைய நலன் மட்டும்தான் பார்க்கறதே தவிர நம்பி போனவர்களுக்கு கூட அவர் பெருசாக செய்ய மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு இங்கே அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பண விளையாட்டு தான். நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு பொதுக்குழு கூட்டணும். இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த நேரத்தில் ஒரு பொதுக்குழு கூட்டம் போதே சில பேர் வன்னியரசு போன்றவர்கள் நீங்க ஒரு போட்டி பொதுக்குழு உடனடியாக கூட்டுங்க, லேட்டாக்காதீங்க. அப்போ கோர்ட்டுக்கு போகும்போது கிளைம் வரும், நான் கூட்டது பொதுக்குழுவா நீ கூட்டது பொதுக்குழுவான்னு ஒரு கேள்வி வரும், அதெல்லாம் பண்ணுங்கன்னாரு. அது பண்ணலை. என்னோட பணம் செலவழிப்பதில் அவர் பெரிய சுணக்கம் காட்டுறாருங்கிறது.
பெரிய சுணக்கம் காட்டுறார்.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஒரு பொதுக்குழுக்கும் எத்தனை கோடிகள் செலவு செய்தால் நமக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் ஏன் வந்து விசுவாசமா இருக்காங்கன்னா அது பணத்திற்கான விசுவாசம் தான். நீங்க வந்து சசிகலா அவர்களோ இல்லை ஓபிஎஸ் அவர்களோ செய்ய மறக்கிற விஷயம் என்பது நான் பணம் இப்போ செலவு பண்ண ரெடியா இல்லை. ஸோ அதுல வந்து இன்னைக்கு பெருசா ஒரு சிக்கல் இருக்கு. அதனால அவர் வந்து இப்போ ராமநாட்டில் செலவு பண்ணி நின்று பார்த்தார். அதுக்கு முன்னாடி பையனை தேனியில நின்று அவர் அதுக்கு செலவு பண்ணார். ஆனா அதே தொகுதியில நின்று அதிமுகவுடைய வேட்பாளர்கள் தோக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அது கூட நீங்க வேலை செய்யலாம். 2019 ஒன்னா இருந்தது தானே. 2019 பையனுக்கு காண்பிச்ச அந்த அக்கறையை தன்னோட சொந்த கட்சிக்காரர்களுடைய வேட்பாளர்கள் எம்எல்ஏ சீட்ல தோக்குறாங்க அப்படிங்கும் போது ஒரு பெரிய ஒரு பின்னடை வருது இல்லையா?
இல்லை, அவர் வந்து நாம் தமிழருக்கும் அங்கே நின்ற அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாளுக்கும் 2000 ஓட்டு தான், 98 96,000 தான்.
ஆமா ஆமா, அவ்வளவுதான்
இவர் ஒரு 3,40,000 ஓட்டுகளை பெறுகிறார்.
பெறுகிறார்.
அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து பிஜேபியும் அதிமுகவும் இவரை உதாசீனப்படுத்தி இருக்கணுமா, அது அவர்களை ஏதாவது ஒரு வகையில ஈர்த்திருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அவர் ரெடியாக தான் இருந்தார். நீங்க கிட்டத்தட்ட காவி வேட்டி கட்டிட்டுலாம் ஒரு தடவை போனார். போய் அவர் எல்லாத்துக்குமே ரெடியா இருந்தார். அவர் ரொம்ப நம்பினார் மோடி. நீங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு விசுவாசியா இருந்த மாதிரி நான் மோடிக்கும் விசுவாசியா இருக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். இன்னொன்று அப்பொழுது பேசப்பட்டது, இந்த கொஞ்ச நாள் நீங்க முதலமைச்சராங்க, கொஞ்ச நாள் நாங்கள் முதலமைச்சர், மோடி சொன்ன கேட்டு தான் நான் வந்து இது ஓகேன்னு சொல்லி சொன்னேன்லாம் சொல்லி சொன்னார். ஆனா அந்த விசுவாசத்தை மறுபடியும் பாஜக ரெசிப்ரோகேட் பண்ணுச்சானா பண்ணல.
பண்ணல.
அவங்க என்னன்னா எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு லைனுக்கு போயிட்டாங்க. இன்னொன்று ஓபிஎஸ் பத்தி நம்ம சொல்ற அதே கருத்து அவங்களுக்கும் இருக்கும்ல. நீங்க வந்து ஏன் அவர் பின்னாடி ஏன் பெரிய கூட்டம் போகல? தர்மயுத்தம் போது பெரிய கூட்டம் வந்திருக்க வேணும், அவரே முதலமைச்சர் மறுபடியும் அந்த கிளைம் எடுத்திருக்கலாம். பட் அவர் அதை விட்டுட்டாரு. அப்படிங்கும் போது அதுதான் அவர் பலகீனப்பட்டு போன இடமா. ஸோ அவருக்கு இப்போ கடைசி வாய்ப்பாக இந்த திமுக அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு.
இது எப்படி இருக்கும் அவருக்கு, அந்த திமுகவுக்கும் அவருடைய எதிர்கால அரசியலும் எப்படி இருக்கும்?
இல்லைங்க, ஒன்று அதிமுக வாக்காளர்கள், ரொம்ப தீவிரமான அதிமுக வாக்காளர்கள் இன்னைக்கு வரைக்குமே அதிமுக ரெட்டலைக்கு வாக்களிச்சுட்டு இருக்கவங்க யாரும் ஓபிஎஸ் போன காரணத்தினால திமுக வாக்களிக்க மாட்டாங்க. நமக்கு தெரியும். இது காலம் காலமாக ஒரே ஒரு கொள்கை தான், திமுக எதிர்ப்பு மட்டும்தான். அதிமுக என்ன பெருசாக கொள்கை இருக்கு? திமுக பல கொள்கைகள் எடுத்துக்கிறாங்க, அதை தாண்டி எதிர்ப்பு மட்டும்தான். அந்த எதிர்ப்பு வாக்குகள் இப்போ உடனடியாக திமுக போயிருமானா போகாது.
இல்லை, இப்போ தங்கத்தமிழ்ச்செல்வன் அப்படி எல்லாம் இருந்து வந்தாரு.
இல்லைங்க, அதான் சொல்ல இல்லையா, நீங்க சமூக ரீதியான சில வாக்குகள் போகலாம், நீங்க நியூட்ரலா இருக்கிற ஓட்டர் சில பேர் போகலாம். நான் சொல்றது அதிமுக வாக்குகளை ஒரு உடச்சு எடுத்துட்டு வருவாரா?
இல்லை, அவருக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு. இப்போ செந்தில் பாலாஜி வந்தார் அந்த தொகுதியில்.
ஆமா
அதே மாதிரி அதே இவருக்கு இன்னைக்கு போட்டியாக கடந்த காலத்தில் இருந்த தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்து இன்னைக்கு அங்கே ஒரு உருவாயிட்டாரு.
ஆமா,
அந்த மாதிரி அவரு தான் தன்னை மட்டுமே அவர் நினைக்கிறதுனால ஓபிஎஸ் அங்கே போய் ஒரு சின்ன குட்டி அணி, இப்போ இன்னைக்கு வைகோ இருக்கிறாரு, கமலஹாசன் இருக்கிறார், அந்த மாதிரி உருவெடுப்பாரா?
ம் ம்
இல்லை அதுவும் கிடைக்காதா?
இல்லைங்க, ஒன்று நீங்க செந்தில் பாலாஜி அவர்கள் உதாரணம் சொன்னீங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தன்னை சுத்தி ஒரு பெரிய டீமே உருவாக்குறார். நீங்க வந்து இப்போ அவர் நம்பி ஒரு 10 தொகுதி கொடுத்துட்டா அது எந்த வழியில வேணாலும் ஜெயிச்சு கொடுத்துருவார். அது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமான வழியாக கூட இருக்கணும், ஆனால் ஜெயிச்சு கொடுத்துருவார். நீங்க ஓபிஎஸ் அவர்கள் அவரோட தொகுதியில் அவரோட பையனோட தொகுதி அளவுக்கு வேலை செய்கிறார். இதுதானே பிரச்சனையா இருக்கு. நீங்க பணம் வந்து பயங்கரமா செலவு செய்யணுங்கிற ஒரு சிக்கல் இருக்குல்ல, அதை ஓபிஎஸ் அவர்கள் முழுமையா எடுத்துக்கிறாருன்னா இல்லைங்கிறதானே ஒரு பிரச்சனையா இருக்கு. அதனால எனக்கு தெரிந்து அதிமுக வாக்கள் வராது. நீங்க சொல்ற மாதிரி நியூட்ரல் ஓட்டர்ஸா இருக்கிறவங்க, இல்ல சமூக ரீதியாக ஓபிஎஸ் செய்த தவறு, நீங்க வந்து எடப்பாடியோட சமூகம் வந்து பெரிய துரோகம், அப்படி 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 கூட வாய்ப்புகள் இருக்கு.
சமூக அனுதாபம்
அப்படி வர்ற வாக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தங்க தமிழ்ச்செல்வன் வர மாதிரி நீங்க வந்து இந்த சில வாக்கள் எடுக்கலாம். நீங்க ஒட்டுமொத்தமாக நீங்க அதிமுக பெரிய சங்க் ஆஃப் ஓட்டர்ஸ் எடுத்து வந்துருவாரா? அது நடக்காது. இன்னும் அவருக்கு வாக்கு வங்கி இருக்கான்னா இருக்கு. நீங்க ராம்நாட்டில் பார்த்தோம், நீங்க வந்து அவர் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் கணக்கான ஓட்டுகள் வாங்கினார் அப்படின்னு தெரியும்.
3 லட்சத்தாறு
பட் அதுலயும் எகைன் செலவு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து இப்ப திமுகவோட அவரோட கூட்டணி இல்ல வந்து தனி கட்சி ஆரம்பித்து ஒரு கூட்டணியோ இல்ல நேரடியாக போறாராங்கிறது தெரியல. ஏன்னா இன்னைக்கு மறுபடியும் இன்னைக்கு வாக்கில சந்திச்சிருக்காரு. நேரடியாக உள்ள போனாருன்னா அவருக்கு உண்டான ஒரு முதலமைச்சராக முன்னாள் முதலமைச்சராக இருந்தவருக்கு அந்த அளவுக்கு பெரிய பொறுப்பு கொடுப்பாங்கன்னா டக்குன்னு கொடுக்க மாட்டாங்க. வேணா ஒரு துணை பொதுச் செயலாளர் அந்த மாதிரி படிப்படியாகத்தான் வரணும். அதை ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கிறாரா?
இல்லை, ஒரு கூட்டணியாக அமைந்து எனக்கு தெரிந்து ஒரு வைகோவை போல, ஒரு கமலஹாசனை போல ஒரு எம்பி ஆக்கி இவர் வந்து ஒரு பயன்படுத்திக்கலாம்.
ரெண்டு ஆப்ஷன் தாங்க, ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு நேரடியாக போய் சேரலாம். ஏன்னா இப்ப தனிக்கட்சி ஆரம்பிச்சா என்ன சிக்கல்னா, தனிக்கட்சி நீங்க ஆரம்பிக்கணும், மாநாடு போடணும், தனியாக சுற்றுப்பயணம் போகணும், இதெல்லாம் நிறைய இருக்கு. நீங்க நேரடியாக போய் சேர்ந்துட்டீங்கன்னா அது எந்த சிக்கலுமே இல்லை. அப்போ இதே அவர் எடுக்க தயாரா இருக்காரா? ஓகே, நமக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்கு, இல்லை நம்ம பசங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்கு, நம்ம தனிக்கட்சி ஆரம்பிச்சா சரியாக இருக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு போறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருவேளை இந்த மாதிரி தனிக்கட்சியும் துவங்கலாம். நீங்க சொல்ற மாதிரி தனிக்கட்சி துவங்கி ஒரு வைகோ மாதிரியோ இல்லை சின்ன ஒரு பார்ட்டியா ஒரு ஃப்ளோட் பண்ணி பண்ணலாம். இன்னும் ஒரு 3 சீட்டு இல்லை 4 சீட்டு கொடுப்பாங்க இந்த முறை, அவ்வளவுதான் அவருக்கு மேபி. ஆனால் இவங்க என்ன இப்போ தனிக்கட்சி ஆரம்பிச்சா இன்னொரு சிக்கல் இருக்கு, கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குலாம் கிடையாது. அப்போ நீங்க மறுபடியும் ஒரு எம்எல்ஏவா இருக்கக்கூடிய அளவிற்கு அவருக்கான ஒரு ஸ்கோப் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். அதை தாண்டி அவர் கூட வந்த எம்எல்ஏ ஜெயிக்கலாம், ஒரு 3 பேர் 4 பேர் ஜெயிக்கலாம். அதை தாண்டி பெருசா அவரால் வந்து எவ்வளவு தூரம் பயணிச்சிட முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்விதான்.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்கள் Aram Tamil. நன்றி, வணக்கம்.